Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
நிதி விவகாரத்தில் கவுண்டமணி செந்தில் வாழைப்பழம் நகைச்சுவை போல் நாடாளுமன்றம் நடப்பதாக தி.மு.க எம்.பி. ஆ.ராசா விமர்சனம் செய்துள்ளார். சென்னை கொருக்குப்பேட்டையில் நடந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், ஹிந்தி திணிப்பு விவகாரத்தில் பாஜகவால் தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது என சவால் விடுத்தார்.
5-6 புயல் வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. நாங்க பணம் கேட்டோம். தேசிய பேரிடர் நிதி, மாநில பேரிடர் நிதி. குஜராத் கொடுத்துருக்கீங்க, நீங்க எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆளுங்கட்சி அங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அதுல இருந்து எங்களுக்கு என்ன சின்ன அதான் இது. நான் திரும்ப சொன்னேன், ரெண்டு இருக்கா? இருக்கு. ஒண்ணு இது கொடுத்துட்டீங்க, இன்னொன்னு என்னன்னு அதான் இது. இது என்ன ஞாபகம் உங்களுக்கு? என்ன ஞாபகம் வருது? ஏன்னா கவுண்டமணி செந்தில் பார்த்த வேலையை நாடாளுமன்றம் பண்டிகை நியாயமா இருக்கு. அப்ப நேரு காலத்திலேயே ஒரு முடிவு செய்து விட்ட பிறகு இப்ப மோடி அமித்ஷா வந்து இந்தியை நாங்கள் திரிப்போம் என்று சொன்னால், நாங்க நேருவையே பார்த்தோம், நேருக்கே கருப்பொடி காட்டினோம், சுதந்திரம் வாங்கி கொடுத்த நேருவையே நாங்க ஓட விட்டோம், சுதந்திரம் வாங்குற காந்தியவே நாங்க விமர்சிச்சோம், இவ்வளவு பெரிய காங்கிரஸ் இயக்கத்தையே தூக்கி போட்டோம், இவ்வளவு பெரிய காமராஜரையே நாங்க எதிர்த்து நின்னோம். காமராஜரால் முடியாததை, நேருவால் முடியாததை, காந்தியால் முடியாததை, சர்தார் பட்டால் முடிந்ததை முடியாததை தமிழ்நாட்டில் வந்து நீங்க கிழிச்சிருவீங்கன்னா நாங்க விட்டுருவோமா?
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.